பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்கள் குவிந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் இணைகிறார். வணக்கம் சல்மான், தற்போது பங்குனி உத்திர திருவிழா எந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது? திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
தமிழ் கடவுளாம் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக சொல்லக்கூடிய பங்குனி உத்திர திருநாளை முன்னிட்டு மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைத்து முருகன் கோவில்களிலுமே காலை முதல் சிறப்பு வழிபாடு நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் அறுபடை வீடுகளில் முதற்படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இன்று அதிகாலை முதலே பக்தர்கள் கூட்டம் அலைமோத தொடங்கியிருக்கிறது. மதுரை மட்டுமல்லாமல் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்களும் காலை முதலாக தங்கள் பங்குனி உத்திர நாளை முன்னிட்டாக தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றும் வகையிலாக காவடி சுமந்து வந்தும் பால் கூடு ஏந்தி வந்தும் கிரிவலம் வந்தபடி சுவாமிக்கு பல்வேறு அபிஷேகங்களை செய்து வருகின்றனர். திருக்கோவிலில் அந்த பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு சுப்பிரமணிய சுவாமி தெய்வானைக்கும் சுப்பிரமணிய சுவாமிக்கும் தெய்வானை அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு காலை 5 மணி முதலாக ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தரக்கூடிய நிலையில் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளனர். தொடர்ந்து மதுரை மாநகர் பகுதியிலிருந்து அறுபடை வீடுகளில் முதற்படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வரைக்கும் ஏராளமான பக்தர்கள் வருகை தரக்கூடிய நிலையில் ஒருபுறம் போக்குவரத்து நெரிசல் இல்லாத வகையில் போக்குவரத்து காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பல்வேறு காவடிகளை சுமந்து வந்தும் அலகு குத்தியபடியும் வந்து இதுபோன்று திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் பக்தர்கள் ஏராளமானோர் காலை முதலாக வழிபாடு செய்து வருகின்றனர். மாலதி.
சல்மான், தங்களுடைய விரிவான தகவல்களோடு நேரலையில் இணைந்தமைக்கு நன்றி.